கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற எம்பிக்கள் வெளியான பெயர் பட்டியல். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்து. முடிவுக்கு வரும் அரிசி இறக்குமதி வெளியான புதிய தகவல். பரீட்சைகளில் நாமல் செய்த மோசடி சபையில் அம்பலம். அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அதிரடி அறிவித்தல். சுற்றுலாத்துறைக்கான புதிய வாகனங்கள் இறக்குமதி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பாடசாலை மாணவர்களுக்கு கிடைக்கவுள்ள கொடுப்பனவு. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்தின் பிரதான நோக்கத்திற்கு அப்பாற்பட்ட மருத்துவ சிகிச்சைக்கான நிதியுதவியை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். வறிய மற்றும் பின்தங்கிய மக்களுக்கு ஆதரவளிப்பதை மையமாக கொண்டு இந்நிதியை பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பான பெயர் பட்டியல் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல பதினோரு மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளதுடன் ராஜித சேனாரத்னவுக்கு பத்து மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் அலக் அலுவிஹாரே இரண்டு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான அவரது மகன் சஞ்சித் அலுவிஹாரே நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் நிதியையும் பெற்றுள்ளனர். முன்னாள் பிரதமர் டி எம் ஜெயரத்னவுக்கு முப்பது மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித் சொய்சா பதினெட்டு மில்லியன் ரூபாவை பெற்றுள்ளதுடன் முன்னாள் சபாநாயகர் ஜோசப் மைக்கேல் பெரேரா இரண்டு தசம் ஏழு மில்லியன் ரூபாய் நிதியையும் பெற்றுள்ளார். யோன் அமரதுங்க நான்கு மில்லியன் ரூபாவையும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல வீரதிசநாயக்க மூன்று மில்லியன் ரூபாய் மற்றும் விதுர விக்ரமநாயக்க ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவையும் பெற்றுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் Manoj Sirisena, Dayasiri Jayasekara, P Harrison, P Dayaratne, மேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் இசுர தேவப்பிரிய பெரேரா மற்றும் P L Nishantha de Silva ஆகியோரும் இந்த நிதியிலிருந்து அண்மைய ஆண்டுகளில் உதவிகளை பெற்றுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக விபத்து ஏற்பட்டுள்ளது. பேருந்தும் உளவு இயந்திரமும் மோதி விபத்து ஏற்பட்டதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்த மூன்று பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் இருபதாம் திகதி பிற்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைவதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த நான்காம் திகதி முதல் அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியது. இதனால் அரிசி இறக்குமதி கடந்த பத்தாம் திகதி முதல் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் வரை ஒன்பதாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் மூவாயிரத்து முன்னூறு மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் ஆறாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் நாட்டரிசியும் அந்த கையிருப்பில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட சுமார் எழுபத்து ஐயாயிரம் கிலோகிராம் அரிசி பாவனைக்கு தகுதியற்றதாக இருந்ததால் அவற்றை மீள எடுத்து செல்லுமாறும் இறக்குமதியாளர்களுக்கு சுங்க திணைக்களம் அறிவித்திருந்தது. அந்த அரிசி கையிருப்பில் ஐம்பதாயிரம் கிலோகிராம் பாவனைக்கு தகுதியற்ற அரிசியும் காலாவதியான இருபத்தி ஐயாயிரம் கிலோகிராம் அரிசியும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாமல் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் பரீட்சை எழுதியதாகவும் பரீட்சை வினாத்தாள் முன்கூட்டியே வழங்கப்பட்டதாகவும் இணைய வசதியுடன் கூடிய கணனி வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தாய் தந்தைக்கு தங்களது பிள்ளைகளுக்கு பென்சில் ஒன்றை வாங்கி கொடுக்காத அளவிற்கு பொருளாதாரத்தை சீரழித்து பிள்ளைகளின் கல்வியை முடக்கியவர்கள் இன்று கல்வி தகமை பற்றி பேசுகிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தமக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் குறித்து எங்களிடம் தெரிவித்தார். நாமல் ராஜபக்ச சட்டத்தரணி பரீட்சை எழுதிய போது பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக தற்போது சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ள ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டால் எந்த நேரத்திலும் இலங்கை திரும்ப தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் முதுமானி பட்டம் பெற்றுக்கொள்ள நாமல் முயற்சித்த போதும் அதற்கு பல்கலைக்கழகம் இடமளிக்கவில்லை என வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே எம்பி அர்ஜுனா உள்ளே அனுமதிக்கப்படுவார் எனவும் வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் உள்நுழைய முடியாது என்றும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ஜுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணை வழங்கப்பட்டது. அத்துடன் குறித்த வழக்கு அடுத்த வருடம் பிப்ரவரி ஏழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அர்ஜுனா செல்ல வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு இணங்க வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளியாக தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வைத்தியசாலை வளாகத்திற்குள் அவர் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது என்று எம்பியிடம் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய அனுமதியின்றி உள்ளே செல்ல முற்பட்டால் யாழ்ப்பாணம் போலீசாரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை ஒப்படைக்குமாறு வைத்தியசாலை தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் பலவந்தப்படுத்தல் அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடாமல் நிலைமையை கையாளுமாறும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசாங்க ஒப்புதலை தொடர்ந்து சுற்றுலாத்துறைக்கான புதிய வாகனங்களின் முதல் தொகுதி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இது நாட்டின் சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சத்தை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நான்கு மாதங்களுக்குள் இந்த வாகனங்கள் சுற்றுலாத்துறையினருக்கு வழங்கப்பட உள்ளன. இது தொழில்துறையின் மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான ஊக்கத்தை அளிக்கிறது என டொயோட்டா லங்கா ஒரு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து பொருளாதார சிரமங்களை கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்து ஐயாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த பொருளாதார நெருக்கடியின் போது ஐம்பத்தைந்து வீதத்திற்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் மிகவும் பாதகமான பொருளாதார சிரமங்களுக்கு ஆளாகியுள்ளதாகவும் கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளில் இந்த நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். அவர்களில் ஐம்பத்து மூன்று வீதத்திற்கும் அதிகமான மாணவர்கள் பாடசாலை எழுதுபொருட்களை வாங்குவதை குறைத்துள்ளதாகவும் இருபத்தி ஆறு வீதத்திற்கும் அதிகமானோர் ஏற்கனவே பயன்படுத்திய எழுதுபொருட்களை மீண்டும் பயன்படுத்துவதை நாடியுள்ளனர் என்று மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் ஆய்வு அறிக்கைகள் தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி பொருளாதார சிக்கல்களால் மாணவர்களின் கல்வியில் ஏற்படும் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும் வகையில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இந்த கொடுப்பனவை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த கொடுப்பனவை பெற ஐந்து முதல் பதினெட்டு வயதிற்குட்பட்ட ஒரு லட்சத்து இருபத்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட தகுதியுடையவர்கள் உள்ளார்கள் எனவும் அதற்காக ஆறாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு இடைக்கால வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது நாட்டின் வடகிழக்கில் உள்ளது. மேலும் படிப்படியாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ரத்தினபுரி, மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேற்கு மற்றும் மேல் மாகாணங்களில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்று வீசும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். எனவே மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற எம்பிக்கள் வெளியான பெயர் பட்டியல். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்து. முடிவுக்கு வரும் அரிசி இறக்குமதி வெளியான புதிய தகவல். பரீட்சைகளில் நாமல் செய்த மோசடி சபையில் அம்பலம். அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அதிரடி அறிவித்தல். சுற்றுலாத்துறைக்கான புதிய வாகனங்கள் இறக்குமதி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பாடசாலை மாணவர்களுக்கு கிடைக்கவுள்ள கொடுப்பனவு. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.